Hola! Vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
இருக்கிறதுலே ஆபத்தான விளைவுகளை கொடுக்கக்கூடியது இந்த வடமேற்கு வடக்கு என்ட்ரி. இப்போ லேப்டாப்லேயே உக்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்கனாலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நிறையா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா தென்மேற்கு கெட்டு போனவுடனே புத்தி கெட்டு போச்சு, வடமேற்கு கெட்டவொடனே சுத்தமாக டோட்டல் சிந்தனை மாறிடுச்சு. எண்ணங்களை கொண்டு வாங்க, எங்கே நம்ம தவறு பண்ணணுங்கிறத நீங்கள் உணர்ந்து தான் கரெக்ஷன் பண்ணணும். இது கோயில் கோயிலாக ஓடியோ மந்திரம் சொல்லியோ தந்திரம் சொல்லியோ ஒரு வீடு மாப் பண்ணும்போது உங்களோட நிலவாசல் படியும் அந்த ஆரஞ்சு ஆயிலில் தொடச்சி விடுங்க. அப்போ அந்த அந்த ஆரஞ்சு ஆயிலோட அந்த எனர்ஜி வந்து அந்த வீடு முழுவதும் நிறையும் பொழுது நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம பயணிக்கணும். நம்மளோட எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், நம்ம சோம்பேறியாக இல்லாமல் இருக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு மனிதனோட மூலாதார சக்கரம், உங்களோட முதுகு தண்டுவடத்தின் கடைசியில் வால் எலும்புல ரூட்டாக இருக்கக்கூடிய வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்கரம் அதிகமாக ஆக்டிவேட் ஆகக்கூடாது, குறைந்தும் ஆக்டிவேட் ஆக ஒரே நிலையில் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருப்பியல் வாஸ்து வல்லுனர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
அம்மா, இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, சந்தோஷமா இருந்திருப்பாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த பணத்துலக்கெல்லாம் கொண்டு போய் ஒரு சொந்த வீடு கட்டுறாங்க. அந்த சொந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களோட அந்த வாழ்க்கை முறையே மாறிடுது, அவங்களோட கேரக்டருமே ரொம்ப மாறிடுது. நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறது, இந்த மாதிரியான பழக்கம்லாம் வந்துருது. இதுக்கு காரணம் வாஸ்துவாம்மா?
நிச்சயமாங்கம்மா. நீங்கள் சொன்னது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாடகை வீட்டில் நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து சிறுக சிறுக சேமித்து நல்ல பண்புகளோட நல்ல ஒரு அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற நல்ல குணங்கள், காசிப் பேச மாட்டாங்க முக்கியமாக. அதாவது அடுத்தவங்களை பார்த்து புறம் பேசுறது, பொறாமப்படுறது, இந்த விஷயமெல்லாம் இல்லாமல் ஒரு கோல் செட் பண்ணி அவங்க லைஃப் இப்படித்தான் வாழணும், அவங்க குழந்தைங்க இப்படி தான் இருக்கணும், பாசிட்டிவ் தாட்ஸில் இருக்கும் பொழுது வருமானம் குறைவாக இருந்தால் கூட அதை சேமிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த வீட்டோட வாஸ்தும் அது போல் இருந்திருக்கும். அப்போ வந்து நல்ல ஒரு சேமிப்பு அப்படிங்கிற அந்த நல்ல விஷயங்கள் இருந்து ஒரு லோன், அது கூட கொஞ்சம் பைசா போட்டு ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு கட்டி குடி போவாங்க. அந்த மாதிரி இந்த வாரம் நான் பார்த்த ஒரு கிளைண்ட்டோட வீட்டை பற்றி நான் இன்னைக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
ஸ்டேட் கவர்மெண்ட்டு எம்ப்ளாயி, நல்ல ஒரு பதவியில் இருக்கார். அவங்க வந்து நல்ல ஒரு ஏர்னிங்ஸுமே கூட நல்ல சம்பளத்தில் தான் இருக்கார். நல்ல ரெண்டு பசங்க நல்லா படிக்கிறாங்க, மனைவியும் நல்ல ஒரு சொந்த தொழில் பண்ணுறாங்க. இது வந்து மதுரையில் நடந்த ஒரு விஷயம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடு, தென்கிழக்கு கார்போர்ட்டிக்காக தென்கிழக்கு கட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு எல் டைப்பில் ஒரு கட்டு வந்துருச்சு. எப்போவுமே வீடு வந்து சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும், எந்த கார்னரும் கட் ஆகக்கூடாது.
தென்கிழக்கு கட் ஆயிடுச்சு. கார் போர்ட்டிகோ அப்படிங்கிறதுனாலையும் என்ட்ரி அங்கே தான் கொடுத்துருக்கிறதுனால மூணு படிக்கட்டு வச்சு மேலே போகிறாங்க. அப்போ அந்த இடம் தென்கிழக்கு பள்ளம் அப்படிங்கிற கான்செப்ட் அங்கே வந்துடுச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இருக்குது அந்த வீட்டுக்கு. காம்பவுண்டு நைன்ட்டி டிகிரி கிடையாது, நைன்ட்டி ப்ளஸில் இருக்குது. அப்போ அது அதாவது கோணங்கள் அங்கே மாறி போயிடுச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா வீட்டோட வாசல் தென்கிழக்கில் ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க, வடமேற்கு வடக்கு அப்படிங்கிற ஒரு வாசல் திறந்துருக்காங்க. எதுக்குன்னா வடமேற்கில் தான் அந்த வீட்டுக்கு தெற்கு பார்த்த வீடுங்கிறதுனால வடமேற்கில் தான் அங்கே கிச்சன் கொடுத்துருக்காங்க. அந்த கிச்சனில் தான் அந்த மெய்டு சர்வன்ட் மெய்டு வந்து பாத்திரம் கொண்டு போய் வெளியில் வச்சு கழுவணும் அப்படிங்கிறதுக்காக வடமேற்கு வடக்கில் ஒரு என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இருக்கிறதுலே ஆபத்தான விளைவுகளை கொடுக்கக்கூடியது இந்த வடமேற்கு வடக்கு என்ட்ரி. அந்த இடத்துல அது போல் ஓப்பன் பண்ணதால ஒரு காரணம், சரௌண்டிங்கில் வந்து காம்பவுண்ட் வந்து நைன்டி ப்ளஸ் அப்படிங்கிறதுனால ஒன்று, ரெண்டாவது ரெண்டு விஷயம் ஆயிடுச்சு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பள்ளம் தென்கிழக்கு கட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தெற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறதுனால வடக்குல வந்து ரொம்ப குறைவான காலி இடம், ப்ளஸ் வந்து செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க, வீட்டோட தாய் சுவரில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ பூமிக்குள்ள வடமேற்கு வளர்ந்துருக்கு. பூமிக்கு அடியில் இருந்தாலும் சரி பூமிக்கு மேலேயும் வடமேற்கு வளர்ச்சி அப்படின்னா அந்த இடத்துல கடன்கள், ஹார்ட் அட்டாக்கு, பொருள் இழப்புகள், அவமானங்கள், அது அது வந்து கம்பாரிசனில் தென்கிழக்கு தென்மேற்கோட வரும்போது கோர்ட்டு கேஸு இது போகிற பழிச்சொல் இது மாதிரி எல்லா விஷயங்களும் கொண்டு வந்துருச்சு. ப்ளஸ் வந்து பேராசங்கிறது கொண்டு வந்துடும். நீங்கள் சொன்னது போல் வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது அங்கே வந்து அளவான வருமானம் இருந்தாலும் தெளிவான சிந்தனை, நல்ல மனநிலையில் இருந்தது அந்த ஒட்டுமொத்த குடும்பமும். அது போல் இருக்கும் பொழுது கோல் செட் பண்ணியிருக்காங்க, இந்த நாட்களுக்குள்ளே இந்த வீடை நம்ம கட்டணும், இப்படி நம்ம பசங்க படிக்கணும், இப்படி நம்ம வாழ்க்கை முறை இருக்கணும் அப்படிங்கிற அந்த தெளிவான மனநிலையில் இருந்தாங்க. ஆனால் இந்த மால பாதிப்புகள் தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, இது வடகிழக்குமே சேர்ந்து நான்கு திசைகளும் பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டுக்குள்ளே வரும்போது சிந்தனை மாறிடுச்சு, செயல் மாறிடுச்சு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த பேராசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தோடனே ஒரு ரூபாயை நூறு ரூபாயை எப்படி ஈஸியாக உழைக்காம ஸ்மார்ட், இதுக்கு அவங்க பேர் வச்சிருக்க பேர் ஸ்மார்ட் ஒர்க். ஹார்ட் ஒர்க் இல்லாமல் எங்கேயுமே ஸ்மார்ட் ஒர்க்கு ஜெயிக்காது. இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்களும் ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுறாங்க. இப்போ லேப்டாப்லேயே உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்கனாலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நிறையா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா திருடுறது ஒன்று தான் ஸ்மார்ட் ஒர்க், மற்றது எதுவுமே எல்லாமே ஹார்ட் ஒர்க்கு தான். அப்போ அந்த நிலையில் இந்த எண்ணம் மாறுது, ஒரு ரூபாய் எப்படி நூறு ரூபாய் ஆக்கலாம் அப்படிங்கும்போது நிறைய இன்றைக்கி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஃபினான்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதில் வந்து ஒரு சீட்டு நடத்துகிறேன், வட்டிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் நல்ல மனிதர், நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, நல்ல குடும்பம், அவங்கள நம்பி அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஐம்பது லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் அவரை நம்பி கொடுக்குறாங்க. ஏன்னா இவர் குறைந்த வட்டி, நமக்கு ஒரு ரெண்டு ரூபாய் வட்டிக்கு பணம் கொடுப்பாரு, நமக்கு ஒரு வருமானமாச்சு, இவர் நல்ல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறாரு, நல்ல மனிதர் நம்பி கொடுக்குறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பேராசை வந்துருச்சுங்களே. தென்மேற்கு கெட்டு போனவுடனே புத்தி கெட்டு போச்சு, வடமேற்கு கெட்டவொடனே சுத்தமாக டோட்டல் சிந்தனை மாறிடுச்சு, பேராசை, புறம் பேசுறது, எப்படி எல்லாம் பணத்தில் வந்து மற்றவங்களை சீட்டிங் பண்ணலாங்கிற கெட்ட நோக்கங்கள் வந்துருச்சு. அந்த வீடு தான் இத்தனை எண்ணத்தையும் கொடுக்குது. இதுதான் இங்கே புரிஞ்சுக்கணும். அவங்களோட அந்த கதைக்கெல்லாம் காரணம் அந்த வீடு தான். அப்போ இந்த சிந்தனைகள் மாறும் பொழுது பத்து லட்சத்தை பத்து ரூபா வட்டிக்கு கொடுக்குறாங்க. வட்டி கூடுறது சரியான தொழில் அல்ல. இருந்தாலுமே கூட குறைஞ்ச வட்டிக்கு கொடுக்கலாம், தவறு இல்லை. ஒருத்தருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில ஒரு ஐம்பதாயிரம் வேணும்னா போய் பேங்க் வாசல்ல நிற்க முடியாது. ஒரு திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஏதோ ஒரு இஷ்யூ நடந்துருச்சு, அன்னைக்கு அவங்களுக்கு பண உதவி தே வேணும்னா யாராவது ஒருத்தர் வட்டி கொடுக்குறவங்கள தான் இன்னைக்கு நாட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால குறைந்த வட்டினா தவறு கிடையாது. பத்து ரூபா வட்டி, மீட்ரு வட்டி, அஞ்சு ரூபா வட்டிலாம் ரொம்ப ரொம்ப மோசம். அது எல்லாமே வம்சத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ இது போல் அவங்க வாழ்க்கை துவங்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனை பத்து ரூபா வட்டிக்கு பத்து லட்சம் வாங்கினோமே எத்தனை நாள் வட்டி கொடுக்க முடியும்? டோட்டலாக கொலாப்ஸ், எல்லா பணத்தையும் இழந்துடுறாங்க. வாங்கினவங்க எல்லாரும் கொஞ்ச நாள் வட்டி கொடுக்குறாங்க, முடியல அவங்கவுங்க அதுலேருந்து தர முடியாதுன்னு சொல்கிறவங்க சில பேர், சில பேர் ஊரை விட்டே மாறி போகிறவங்க சில பேர், சில பேர் நான் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாத்துறவங்க சில பேர். இது போல் இந்த நடைமுறை வாழ்க்கையில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இங்கே லாக் பண்ணுது. யாரை? அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபை. அப்போ அவங்களுக்கு அவமானங்கள், யார் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கிறது இல்லை. இந்த சூழ்நிலையில தான் நம்மளோட இடிக்காமல் உடைக்காமல் அற்புதமாக கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம சேனலில் நான் பேசுகிற ஒரு வீடியோவை கேட்டுட்டு தான் அவங்க கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த வீட்டோட வடக்கு இருபது டிகிரி லெஃப்ட்டு திரும்பி இருக்கு. அந்த விதத்தில் அந்த பதினாறு கோணங்கள் என்ன வேலை பார்க்குது, என்னென்ன இப்போ நடந்துட்டுருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணியே கொடுத்துட்டேன். எல்லாமே எழுதிடுவேன். டைரக்ட் விசிட்டில் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அந்த வீடு என்ன வேலை பார்த்துட்ருக்கு, பதினாறு திசைகளும் பதினாறு செல்வங்களை கொடுக்கும் அந்த குடும்பத்துக்கு. அப்போ அந்த பதினாறு திசைகளில் எந்தெந்த திசைகள் என்னென்ன பாதிப்பு வச்சுருக்கு, அது என்ன பண்ணுனா சரியாகும் அப்படிங்கிற நிறைய விளக்கங்கள், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இப்போ வந்து வடக்கை உச்சப்படுத்தி ஒரு ரூம் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கரெக்ஷன் இப்போ அவங்க நேற்று ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கூட எங்களோட கார்பெண்டர் ஒரு இருபதாயிரம் கேட்குறாங்க. மெட்டீரியலோட கண்டிப்பாக அந்த இடத்துல கரெக்ஷன் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது, கரெக்ஷன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவ்வளோ கார்பெண்டர் அந்த வீட்டுக்கு கரெக்ஷன் பண்ண வர வா கார்பெண்டருக்கும் பேராசை இருக்குது. ஏன்னா அந்த வுட் ஒர்க்குக்கு வந்து தேவைப்படுறது ரெண்டே ரெண்டு ஃப்ளைவுட் தான். ஒரு ஃப்ளைவுட்டோட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டு ஃப்ளைவுடுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான். அவருக்கு ஒரு ஒரு லேபர் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட கிட்டத்தட்ட பத்தாயிரத்தில் முடிக்கக்கூடிய வேலையை அங்கே வரக்கூடிய கார்பெண்ட் இந்த எனர்ஜி அங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அவர் இருபதாயிரம் கேட்குறாரு. அப்புறம் நான் ஃபோனில் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் இந்த மெட்டீரியலுக்கு இவ்வளோ தான் காஸ்ட் ஆகும், யாராவது ஒருத்தர் இன்னொரு கார்பெண்டர் கூப்பிட்டு, ஆனால் நான் சொல்லியிருக்கேன் நைன்டி டிகிரி இதெல்லாம் கரெக்டாக பண்ணுற ஒரு நல்ல ஆள் கிடைப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு இதை கரெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோவில் சொல்லியிருக்கேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வழக்குகளுக்கு காஞ்சிபுரம் வழக்கறுதீஸ்வரர் திங்கக்கிழமை நாளில் போயிட்டு பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றி பதினாறு சுத்து பதினாறு பேருக்கு அன்னதானம் தண்ணி பாட்டிலோட கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். கடன் அடைக்கிறதுக்கு வந்து ஏற்கனவே இல்லை கோடிக்கணக்கில் கடன் சேர்ந்துருச்சு. ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் திருவாரூரில் தியாகராஜர் சன்னதியில் இருக்கார். அங்கே போனால் தான் உங்களுக்கு இந்த ருணம் அப்படிங்கிற இந்த கடன் தீரும் அப்படிங்கிறது. திங்கக்கிழமையில அவரையும் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல தவறு பண்ணியிருக்கீங்கிறங்கள எண்ணங்களை கொண்டு வாங்க. எங்கே நம்ம தவறு பண்ணணுங்கிறத நீங்கள் உணர்ந்து தான் கரெக்ஷன் பண்ணணும். இது கோயில் கோயிலாக ஓடியோ மந்திரம் சொல்லியோ தந்திரம் சொல்லியோ ஒரு கதையும் நடக்காது. தவறு செய்கிறது மனிதனோட இயல்பு. அந்த அவங்கவுங்க மனசுக்கு தான் தெரியும் நம்ம எந்த இடத்துல தவறு பண்ணுறோன்னு. அதை ரியலைஸ் பண்ணி கரெக்ஷன் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இந்த வீட்டோட கரெக்ஷனை இப்படிலாம் பண்ணுங்க. இந்த சுவிட்ச் வேர்டு எழுதுங்க. இது போன்ற நிறைய மாற்றங்கள். இதில் கூடுதலாக அவங்களுக்கு சொன்ன ஒரு நல்ல விஷயத்தை நம்மளோட நேயர்களுக்கும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆரஞ்சு ஆயில் அப்படின்னு ஒன்று கிடைக்கும். நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் வீட்டு குழந்தைங்க யாராவது படித்தவங்க இருந்தாங்கன்னா அது வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணுங்கள், ஆரஞ்சு ஆயில் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஆரஞ்சு கலர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்மளோட சுவாதிஷ்டான சக்கரம், ஒவ்வொரு மனிதனோட தொப்புள்ள ஒரு சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்திற்கும் பணத்துக்கும் பெரும் தொடர்பு இருக்குது. அப்போ ஆரஞ்சு மிட்டாய் நீங்கள் சாப்பிடலாம். ஆரஞ்சு மிட்டாய் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் டேபிள்லேயே ஒரு ஆரஞ்சு மிட்டாய் வச்சுருக்க பாக்ஸை வைங்க, எல்லாருக்கும் ஆரஞ்சு மிட்டாய் கொடுங்க. அது இல்லாமல் நீங்கள் இந்த ஆரஞ்சு ஆயில் அப்படிங்கிறத ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கி வீடு மாப் பண்ணும்போது உங்களோட நிலவாசல் படியும் அந்த ஆரஞ்சு ஆயிலில் தொடச்சி விடுங்க. அப்போ அந்த அந்த ஆரஞ்சு ஆயிலோட அந்த எனர்ஜி வந்து அந்த வீடு முழுவதும் நிறையும் பொழுது அந்த இடத்துல பணம் தொடர்பான தடைகள் என்னென்ன இருந்தாலும் அது எல்லாமே கிளியர் ஆகும். மகாலட்சுமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அந்த வீட்டுக்கு கிடைக்கும். ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, ஃபினான்ஷியலாக நீங்கள் எவ்வளோ பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணாலும் அங்கே ஃபினான்ஷியல் ஹீலிங் அப்படிங்கிறது நிச்சயமாக அங்கே தேவைப்படும். அது தேவைப்பட்டாலும் நீங்கள் என்னோடய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி உங்கள் வீட்டில் என்ன அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வாஸ்து கரெக்ஷனோட கூடுதலாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். பொருளாதாரம்னா எப்படியெல்லாம், ஒருத்தர் உங்கள் வீட்டில் வந்து நிறைய படிச்சுட்டு வேலை நிறைய தேடிக்கிட்டே இருக்கீங்க, வேலையே கிடைக்கல, அது அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த ஆரஞ்சு. ஏன்னா வேலைக்கு போனால் தானே பணம் வரும். தொழில் நிறையா நடத்துகிறீங்க, தொழில் நல்லா சரியாக நடக்கலை, அங்கேயும் தேவைப்படும் இந்த ஆரஞ்சு ஆயில். உங்கள் தொழில் நிறுவனத்துலலாம் இந்த ஆரஞ்சு ஆயிலை பயன்படுத்தி மாப் பண்ணுங்கள், தெளித்து விடுங்க. அது போலவே குழந்தைங்க நல்லா படிக்கலாம், நல்லா படித்து அடுத்தடுத்த டிகிரி வாங்கினா தானே பணம் வரவு. அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கும் இந்த ஆரஞ்சு ஆயில் நிச்சயமாக உதவி பண்ணும் உங்களுக்கு. சின்ன ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை, வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய டிப்ஸு சொல்லிகிட்ருக்கேன். ஒன் ஆஃப் the டிப்ஸாக டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக மக்கள் எல்லாருமே பெரிய அளவில் நல்ல சிந்தனைகளோட, நேர்மறையான எண்ணங்களோட உங்களோட கோல் செட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை நம்மளோட ப்ரோக்ராம் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
கடன் சுமைனாலேயோ இல்ல பணம் அவங்க கையில நிக்கவே மாட்டேங்குது அந்த ஒரு ரீசன்னாலேயோ நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க எப்பவுமே டிப்ஸ் கொடுப்பீங்க, இந்த தடவை அவங்களுக்கு என்ன டிப்ஸ் கொடுக்க போறீங்க?
நிச்சயமாங்கம்மா, நம்மளோட பிரதானமாக நம்ம சொல்லக்கூடியது வாஸ்து தான்.
ஏன்னா பதினாறு திசைகள், பதினாறு செல்வங்கள், பதினாறு கோணங்கள், பதினாறு செல்வங்கள். அப்போ பதினாறு செல்வ திசைகளையும் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் ஏற்றத்தாழ்வுகள் குறையும், அதிகமாகும். ஆனால் டோட்டலாக அந்த ட்ரை ஆகிறது, வறண்டு போகிறது, அடுத்த லெவல் போக முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது என்றைக்குமே சரியான வாஸ்து சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்மளோட டொமைனோட கான்செப்ட் படி நீங்கள் செக் பண்ணி வீட்டை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஜென்ரலாக வந்து இழப்புடன் கூடிய வெற்றி தான் எல்லா மனிதர்களோட வாழ்க்கையிலும் அதிகமாக இருக்கும். ஒன்றை இழந்தா தான் ஒன்று கிடைக்கும். ஒன்று இழக்கும் போது ஒன்று கிடைக்கிறது வெற்றி கிடையாது. இழப்புடன் கூடிய வெற்றிங்கிறத நம்ம வெற்றியாக எடுத்துக்கவே முடியாது. நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் உங்களுக்கு பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தர காத்திருக்கிறது. அப்போ அதை பர்ஃபெக்டாக கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இழப்புடன் கூடிய வெற்றி இல் அல் அல்ல, இழப்பில்லா வெற்றி, விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே அனுபவிக்க முடியும். இது ஒன் ஆஃப் the பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறத எங்கேருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திலேருந்து. பிரபஞ்சத்திலேருந்து நம்ம எடுக்கக்கூடியது எல்லாமே நல்லது மட்டும்தான். நம்ம எவ்வளோ தூரம் நல்லவங்களாக இருக்கிறோமோ நம்மளோட நல்ல எண்ணங்கள், நம்மளோட நல்ல சிந்தனைகள் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்கும்போது அது மேக்ன நம்ம ஒரு மேக்னெட் மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ நம்ம அந்த நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம பயணிக்கணும். நம்மளோட எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும், நம்ம சோம்பேறியாக இல்லாமல் இருக்கணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு மனிதனோட மூலாதார சக்கரம், உங்களோட முதுகு தண்டுவடத்தின் கடைசியில் வால் எலும்புல ரூட்டாக இருக்கக்கூடிய, வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்கரம் கரெக்டாக பர்ஃபெக்டாக அதிகமாக ஆக்டிவேட் ஆகக்கூடாது, குறைந்தும் ஆக்டிவேட் ஆக ஒரே நிலையில் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து சிகப்பு. அப்போ நீங்கள் சிகப்பு அப்படிங்கிறத நீங்கள் ட்ரெஸ்ஸாக போட்டுக்கலாம். இதுக்கு உதாரணமாக நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கேன். பல வெற்றியாளர்களை உருவாக்கிய ஒரு ஆலயம் அப்படின்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆலயம். அங்கே இருந்த ஆன்மீகவாதி அம்மா பங்காரு அடிகளார் அவங்க வந்து இந்த சிகப்பு நிறத்தை பயன்படுத்தி பல பேரோட வாழ்க்கையில மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை கொடுத்த ஒரு ஆன்மீக செம்மல் அவங்க. அப்ப அங்க என்ன வேலை பார்த்தது? ஆன்மீகம் வேலை பார்த்தது. அந்த ஆன்மீகத்தை உருவாக்கக்கூடிய தூண்டுகோல் என்ன அப்படின்னா ஒவ்வொரு மனிதனோட மூலாதாரம். அந்த மூலாதாரத்தை அந்த சிகப்பு கலர் ஆக்டிவேட் பண்ணுச்சு. அதற்கு தான் நான் இன்னைக்கு சொல்ல போறது சின்னதா ஒரு டிப்ஸ் என்னன்னா, ஒற்றை இதழ் சிகப்பு செம்பருத்தி இந்த செடி வந்து உங்க வீட்டோட வடமேற்கு திசையில தான் நீங்க வைக்கணும். ஒவ்வொரு வீடுகளோட வடமேற்கு திசையில இந்த ஒற்றை இதழ் சிகப்பு செம்பருத்தி செடி வளர்த்த ஆரம்பிங்க. அதில் வரக்கூடிய மலர்களை உங்கள் வீட்டில் உள்ள பூஜை ரூமில் உள்ள ஃபோட்டோஸுக்கு வைங்க. டெய்லி வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போதும் அந்த அந்த ஒற்றை இதழ் செம்பருத்தி பூக்களை வந்து டிகாஷன் மாதிரி போட்டு நீங்கள் இன்டேக் ச எடுத்துக்கும் பொழுது உங்களோட ரத்தம் சுத்தமாகும். உங்கள் உடம்புல பலவிதமான மாற்றங்கள், உங்களோட சக்ராஸில் நல்ல ஒரு ஆக்டிவேஷன், இந்த மலர்களை பயன்படுத்தும் போது உங்களோட மூலாதாரம் வேலை செய்யும் போது நல்ல சுறுசுறுப்பு, நேர்மறையான சிந்தனைகள், ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்கனவே இந்த இந்த வீடியோவில் வந்து ரெண்டு தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆரஞ்சு ஆயில் ஆன்லைனில் வாங்கி வீடு மாப் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் வந்து ஆரஞ்சு மிட்டாய் சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுங்க. முக்கியமாக முக்கியமாக எறும்புகளுக்கு இந்த ஆரஞ்சு மிட்டாயை நுணுக்கி போடுங்க, பொடி பொடியாக நுணுக்கி போடுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். அது போலவே இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த செ ஒற்றை இதழ் சிகப்பு செம்பருத்தி செடி வ வீடுதோறும் வடமேற்கு திசையில் வளர்த்து அந்த மலர்களை உங்களோட பூஜைக்கு பயன்படுத்துங்க. நிச்சயமாக மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும்.
அம்மா, நீங்க இதுக்கு முந்தைய எபிசோட்ல வந்து அந்த பேபி பிங்க் கலர் பத்தி எல்லாம் சொன்னதே வந்து நேயர்களுக்கு வந்து நிறைய ஒரு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கு. இந்த எபிசோட்ல வந்து ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு ஆயில், அது மட்டும் இல்லாம வந்து ஒற்றை இதழ் செம்பருத்தி பத்தி எல்லாமே சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த தகவல்கள் எல்லாமே நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்களாக இருக்கும்மா. நன்றி.
நன்றிங்கம்மா.
Hola! Vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.